உதகையில் இன்று நடைபெற்ற 78வது சுதந்திர தின விழாவில் பழங்குடியின மக்களின் நடனம் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களின் மோப்ப நாய்களான வெற்றிமதி, மோக்கா, ஜீரோ சாகச நிகழ்ச்சிகள் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களை வெகுவாக கவர்ந்தது. இன்று நாடு முழுவதும் 78வது சுதந்திர தின விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில், இன்று நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் சுதந்திர தின விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் லக்ஷ்மி பவ்யா தண்ணீர் தேசிய கொடியேற்றி காவல்துறையினர் மற்றும் NCC மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் 15 பயனாளிகளுக்கு 25,57,000த்திற்கான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். மேலும் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களும் விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். இதனைத் தொடர்ந்து பழங்குடியின மக்களான இருளர் மற்றும் பெட்டக்குறும்பர் இன மக்கள் அவர்களின் கலாச்சார உடை அணிந்து நடனமாடியது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தது. இதேபோல் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
Selvi Anitha, Banjur Police Station.
கொஞ்சம் அப்படியே திரும்புங்க.
மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை வாணி, உதவி திட்ட அலுவலர்.